இன்பமும் அன்பும் மெய் அறிவும் அனைத்தும் நீ என ஆதரித்து இருந்தேன். ஏயும் என்னளவில் இரக்கம் ஒன்றிலையே என் செய்வேன்? இதை யார்க்கு எடுத்துரைப்பேன்? சேயும் நின்னருள் நசைவுறும் கண்டாய் தில்லை மன்றிடத்தே திகழ் ஒளி விளக்கே. தில்லை மன்றிடத்தே திகழ் ஒளி விளக்கே. திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் உன் திருவடி புகழ் பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் தந்து எனது உள்ளத்து அமர்ந்தவா. குருவும் தெய்வமும் ஆகி அன்பாளர்தம் குறைதவிர்க்கும் குணப்பெருங் குன்றமே. வெறுவும் சிந்தை விலக கஜானனம் விளங்கும் சித்தி விநாயக வள்ளலே. தூக்கமும் சோம்பலும் துக்கமும் வாழ்க்கையை தொட்டு வரும் ஏக்கமும் நோயும் இடையூறும் மற்ற இடரும் விட்ட நீக்கமும் நின்மல நெஞ்சமும் சாந்த நிறைவும் அருள் ஆக்கமும் நின் பதத்து அன்பும் தருக அருட்சிவமே. நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான் எனது நாயகன் என்று ஆடுகின்றேன். எனினும் இதுவரையும் வான் மறந்தேன், வானவரை மறந்தேன், மால் அயனை மறந்தேன், நம் உருத்திரரை மறந்தேன், என்னுடைய ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உணர்ச்சியெல்லாம் மறந்தேன், உலகமெல்லாம் மறந்தேன், இங்கு உன்னை மறந்தறியே. பான் மறந்த குளவியைப் போல் பாரேல் இங்கனையே பரிந்து நினது அருட்சோதி புரிந்து மகிழ்ந்தருளே. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன், நும் பதத் துணையே பிடித்தேன் விடமாட்டேன், ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர். மெய்மை இது நும்மானை விளம்பினன் நும்மடியேன் கெடர்மாட்டேன், பிறர் மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன், கிளர் ஒளி அம்பலத்தாடல் வளர் ஒளி நும்மல்லாள் நடமாட்டேன், என் குலத்தே நான் சாகமாட்டேன், நல்ல திருவருளாலே நான் தான் ஆனேனே. படமுடியாது இனித்துயரம் படமுடியாது அரசே, பட்டதெல்லாம் போதும் இந்த பயம் தீர்த்து இப்பொழுது என் உடல் உயிர் ஆதியையெல்லாம் நீ எடுத்து கொண்டு உன் உடல் உயிர் ஆதியையெல்லாம் உவந்தெனக்கே அளிப்பாய். வடலுறு சிற்றம்பலத்தே வாழ்வாய். என் கண்ணுன் மணியே, என் குருமணியே, மாணிக்க மணியே, நடன சிகாமணியே, என் நவமணியே, ஞான நன்மணியே, பொன்மணியே, நடராஜமணியே. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே என்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குலைவித்தால் குலைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது என்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன். அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மாயை மாமணி பொதுநடம் புரிகின்ற வள்ளலே அளிக்கின்ற வாழை வான்பழ சுவையென பத்தர்தம் மனத்துளே தித்திப்போய் ஏழை நாயினேன் விண்ணப்பம் திரு செவி கேட்டருள் செயல் வேண்டும். கோழை மானிட பிறப்பிதில் உன்னருட்குரு உரு கொளுமாறே. பொன்னின் மாமணி பொதுநடம் புரிகின்ற புண்ணியா கனிந்தோங்கு மண்ணு வாழையின் பழசுவை என் பத்தர் மனத்துளே தித்திப்போய் சின்ன நாயினேன் விண்ணப்பம் திரு செவி சேர்த்தருள் செயல் வேண்டும். இன்ன என்னுடை தேகம் நல்லொளி பெறும் இயலுரு கொளுமாறே. விஞ்சு பொன்னணி அம்பலத்தருள் நடம் விளைவித்துயிர்க்குயிராகி எஞ்சுறாத பேரின்ப அருள்கின்ற என் இறைவா நின் அருள் இன்றி அஞ்சும் நாயினேன் விண்ணப்பம் திரு செவி அமைத்தருள் செயல் வேண்டும். துஞ்சும் இவ்வுடல் இம்மையே துஞ்சிடா சுக உடல் கொளுமாறே. ஓங்கு பொன்னணி அம்பலத்தருள் நடம் உயிர்க்கெல்லாம் ஒளி வண்ண பாங்கு மேவ நின்றாடல் செய் இறைவா நின் பதமலர் பணிந்தேத்தா தீங்கு நாயினேன் விண்ணப்பம் திரு செவி சேர்த்தருள் செயல் வேண்டும். ஈங்கு வீழுடல் இம்மையே வீந்திடா இயலுடல் உருமாறே. இலங்கு பொன்னணி பொதுநடம் புரிகின்ற இறைவா இவ்வுலகெல்லாம் துலங்கும் வண்ண நின்றருள் நின் திருவடி துணை துணை எண்ணாமல் கலங்கு நாயினேன் விண்ணப்பம் திரு செவி கலந்தருள் செயல் வேண்டும். அலங்கும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா அருள் உடல் உருமாறே. சிறந்த பொன்னணி திருச்சிற்றம்பலத்திலே திருநடம் புரிகின்ற அறந்த வாத சேவடி மலர் முடிமிசை அணிந்தக மகிழ்ந்தேத்த மறந்த நாயினேன் விண்ணப்பம் திரு செவி மடுத்தருள் செயல் வேண்டும். பிறந்த இவ்வுடல் இம்மையே அழிவுறா பெருநலம் பெருமா. விலங்கு பொன்னணி பொதுநடம் புரிகின்ற விரைமலர் திருத்தாளை உளங்கொள் அன்பர் தம் உளங்கொளும் இறைவா நின் ஒப்பிலா பெருந்தன்மை கலங்கொள் நாயினேன் விண்ணப்பம் திரு செவி கலந்தருள் செயல் வேண்டும். துலங்கும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா தொல்லுடல் உருமாறே.
வாய்ந்த பொன்னணி பொது நடம் புரிகின்ற வள்ளலே, மறையெல்லாம் ஆழ்ந்தும் இன்ன என்றறிந்திலா நின் திரு அடிமலர் பணியாமல் சாய்ந்த நாயினேன் விண்ணப்பம் திரு செவி தரித்தருள் செயல் வேண்டும். ஏய்ந்த இவ்வுடல் இம்மையே திருவருள் இயலுடல் உருமாறே. மாற்றிலாத பொன்னம்பலத் தருநடம் வழங்கு நின்னொளிர்கின்ற பேற்றில் ஆருயிர் கின்பருள் இறைவா நின் பெயர்கழல் கனி மாலை சாற்றிடாத என் விண்ணப்பம் திரு செவி தரித்தருள் செயல் வேண்டும். காற்றில் ஆகிய இவ்வுடல் இம்மையே கதி உடல் உருமாறே. தீட்டு பொன்னணி அம்பலத்தருள் நடம் செய்துயிர் திரட்டு இன்பம் காட்டுகின்றதோர் கருணையங் கடவுள் நின் கழலினை கருத்தாதே நீட்டுகின்ற என் விண்ணப்பம் திரு செவி சேர்த்தருள் செயல் வேண்டும். வாட்டும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா வளமடைந்திருமாறே. திரு அருட்பெரும் ஜோதி. ராமலிங்க அபயம்.
ராமலிங்க அபயம். ஐயா பாடவா?
பாடுங்க பாடுங்க ஐயா, யாரும் கேட்காதீங்க, அப்படியே தொடர்ந்து பாடிட்டே இருங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே, ஜோதியூர் பாதி கொடியே, ஜோதி வளபாகக் கொடியே, என ஈன்ற ஆதி கொடியே, உலகு கட்டி ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருணர் கொடியே, மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக் கொடியே, எல்லாஞ்செய் வல்லார் இடம் சேர் மணிக்கொடியே, தருணக்கொடியே, என் தன்னை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே, கருணை கொடியே, ஞான சிவ காம கொடியே அருளுகவே. நீட்டுக்கொடியே, சன்மார்க்க நீதிக்கொடியே, சிவகீத பாட்டுக்கொடியே, இறை வளர்ப்பாகக் கொடியே, பரநாத நாட்டுக்கொடியே, இணையீன்ற நாணக்கொடியே, என் உறவாம் கூட்டுக்கொடியே, சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. மாலக்கொடியேன் குற்றமிலா மன்னித்தருளி மரணம் எனும் சாலக்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடக கொடியே மனமடக்கி நல்மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதமீந்து ஆண்ட பதிக்கொடியே, தேடா கர்ம சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே, சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளுகவே. ராமலிங்க பயம்.
இன்புற நான் எய்ப்பிடத்தே பெற்ற பெருவாய்ப்பே, ஏங்கிய போதென் தன்னை தாங்கிய நல் துணையே, அன்புற என் உட்கலந்தே அன்னிக்கும் அமுதே, அச்சமெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட குருவே, என் பருவம் புரியாதே என்னை மணந்த பதியே, இச்சையுற்றபடியெல்லாம் எனக்கருளும் துறையே, துன்பு அற என் மெய்யன்பர்க்கே பொதுநடம் செய் அரசே, நின் தூய திருவடிக்கே என் சொல்லும் அணிந்தருளே. மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன், மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலை அறியேன், திருந்தறியேன் திருவருளின் செயல் அறியேன், அறந்தான் செய்தறியேன், மனமடங்கும் திறத்தினில் ஓரிடத்தே இருந்தறியேன், அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன், எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ, இருந்த திசை சொல அறியேன், எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே. ஒளியாகி உள்ள ஒளியாய் உள் ஒளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய் அவ் ஒளிக்குள்ளும் ஓர் ஒளியாய் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடைமேல் வெளியாய் மேல் வெளிமேல் பெருவெளியாய் பெருவெளிக்கோர் வெளியாய் அலியாகி அதுவாகி அதுவும் அல்லாதாகி அப்பாலாய் அப்பாலும் அல்லதுவாம் நிறைவாம் தனியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞான சபை தலைவா, நின் இயலை சாற்றுவதெவ்வண்ணமே. வேதாந்த நிலைநாடி விரைந்து முயன்றறியேன், மெய்வகையும் கைவகையும் செய்வகையும் அறியேன், நாதாந்த திருவீதி நடந்து நடத்திடுதற்கரியேன், நான் யார் என்றறியேன், எங்கோன் யார் என்றறியேன், போதாந்த திருநாடு புகாரியேன், ஞான பூரணாகாயம் எனும் பொதுவை அறிவேனோ, ஏதாந்தியேன் சரிதம் எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். வந்தனம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். என் இதய கமலத்தே இருந்தருளும் தெய்வம், என்னிரண்டு கண்மணிக்குள் இலங்குகின்ற தெய்வம், பொன்னடி என் சென்னியிலே பொருந்த வைத்த தெய்வம், பொய்யாத தெய்வம், இடர் செய்யாத தெய்வம், அந்நியம் அல்லாத தெய்வம், அறிவான தெய்வம், அவ்வறிவுக்கு அறிவாம் என் அன்பான தெய்வம், செந்நிலையில் செம்பொருளாய் திகழ்கின்ற தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். எண்ணியவா விளையாடென்றென்னை அளித்த தெய்வம், எல்லாம் செய்ய வல்ல சித்தே எனக்கீந்த தெய்வம், நன்னிய பொன் அம்பலத்தே நடம்புரியும் தெய்வம், நானாகி தானாகி நண்ணுகின்ற தெய்வம், பண்ணிய என் பூசையிலே பழித்த பெரும் தெய்வம், பாடுகின்ற மறைமுடியில் ஆடுகின்ற தெய்வம், திண்ணிய என்றனை உலகம் செப்ப வைத்த தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். இச்சையெல்லாம் எனக்களித்தே என்னை கலந்த தெய்வம், இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்புகின்ற தெய்வம், எச்சமயம் தெய்வமும் தான் எந்த நிறை தெய்வம், எல்லாம் செய்ய வல்ல தெய்வம் எனது குல தெய்வம், பிச்சகற்றும் பெருந்தெய்வம் சிவகாமி எனும் ஓர் பெண் கொண்ட தெய்வம், எங்கும் கண்கண்ட தெய்வம், செச்சை மலர் என விளங்கும் திருமேனி தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம்.
பூஜை ஆரம்பிக்கலாமா? வேற யாரும் பாட வேண்டியது இருக்கா? வேற யாருன்னா பாட வேண்டியது இருக்கா? பாடாதவங்க? சரி, ஆரம்பிக்கவா?
ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாங்கய்யா.
கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டோன் அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈடனைகள் நீக்கி நமக்கின்வலிக்கும் என்று மன்றில் ஆடும் திருவடிக்கே யாசி வைத்தேன் ஐயாவே. நானந்தம் எய்தான லம்பெறவே எண்ணிமன்றில் ஆனந்த நாடகத்து கண்பு வைத்தேன் ஐயாவே. வாடலற சாகாவரங்கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. பொற்புறவே பொன்றா பொருளளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற் சேவடிக்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈனமறு தென்றும் ஈரவாமை நல்கும் என்றே ஞானமணி மந்திரத்தே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஓர் துணை நின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன் உன்னையன்றி யார் துணையும் வேண்டேன் அன்புடைய ஐயாவே. பூசை செய்து பெற்ற உன்றன் பொன்னடி மேல் அன்றியள் ஆசை ஒன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே. இச்சை மேல் அன்றி என கெல்லளவும் வேறுமன்றில் இச்சையிலை நின்னானை என்னருமை ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என கண்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்திங்கென்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க என கண்புடைய ஐயாவே. மாசரு நின் பொன்னருளா மாமணி பெற்றாட உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே.
நாசமிலா நின்னருளால் ஞான மருந்துண்ண உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் எந்தை நினதருட்புகழை எம்பியிட வேண்டும். செப்பாதமே நிலைமேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிட வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்த வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருளானான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினங்காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் அருள் நீங்கி ஞான மன்றிடத்தே வள்ளலுனை வாழ்த்தியிட வேண்டும். இருளாமை உரல் வேண்டும். என அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாமோர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்தொன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. திருவளர் வடலூர் செல்லும்பதி அமர்ந்த ஒருவளர் ஞான ஒளியே போற்றி. யான் செய்யும் பிழைகள் யாவும் நீ பொறுத்து உன் தேன் செய் பதாம்புயம் சேர்த்தருள் போற்றி. போதவானந்த பூரணனே எனக்கு ஆதரவாகி வந்தருள்க போற்றி. என்னையும் பொருளாய் ஏற்று நின் பாத சந்நிதி வைத்தருள் தாயே போற்றி. நின்பத நேய நிலைய என்னை சன்மார்க்கத்தில் சாத்துக போற்றி. சர்க்குரு ராய தயாநிதி போற்றி. எற்கிருள் ஒளித்த இறையே போற்றி. போற்றி போற்றி நின் புனை தருமணி மலர் போற்றி. என்னுள் தளம்புத்து வாழியவே. பாராத வல்வினை வந்தாலும் வன்மையொடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று யார் சொன்னார் எங்களது பிரகாச பெருமான் பேசுனார். ஓமே பிணி. பொன்னாலே சூழுலகம் புகழுகின்ற ராமலிங்க புனித ஞான மண்ணாலே வாய்மலர்ந்த மன்னருட்பா மாமுறையை மகிழ்வினோடு சொன்னாலே நாவினிக்கும் கேட்டாலே உளமினிக்கும் துதித்த பேர்க்கு முன்னாலே செய்த வினை முற்றொழிந்து கைகூடும் மோக்கம்தானே. வந்தருள் புரிக விரைந்து தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதி ஆய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்தருள் புரிக. தரமெல்லாம் வல்ல தனியருட் ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடும் கலந்தே செய்வித்தருள்க செய்வகையே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி ஜோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாரி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா, சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா, சர்க்குருநாதா சர்க்குருநாதா. குற்றம் புரிதல் எனக்கியல்வே, குணமாய் கொள்ளல் உனக்கியல்வே, சிற்றம் பலவாய் இனி சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றன்றடியேன் சிந்தை தனை தெளிவி தச்சம் துயர் தீர்த்தேன் இற்றை பொழுதே அருஜோதி ஈக தருணம் இதுவாமே. அருஜோதி யானேன் என்றரையப்பா முரசே, அருளாட்சி பெற்றேன் என்றரையப்பா முரசே, பருச்சார்பு தீந்தேன் என்றரையப்பா முரசே, மரணம் தவிந்தேன் என்றரையப்பா முரசே. எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கிய எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்கா. நிதியே என்னுள்ள நிறைவே, பொதுவில் நிறைந்த சிவபதியே, அருட்பெருஞ்சோதியனே, அம்பலம் விளங்கும் கதியே, என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே, மலையே நீ பேரருள் வாழியவே. வாழி அணை தூக்கி வைத்த கரதலங்கள், வாழி எல்லாம் வல்ல மணிக்கம், வாழி நடம், வாழி அருட்ஜோதி, வாழி நடராஜன், வாழி சிவஞான வழி, வாழி என் ஆண்டவன், வாழி என் கோடருள் வாய்மை என்றும், வாழி எம்மான் புகழ், வாழி என்னாத மலர்ப்பதங்கள், வாழி மெய்சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு, வாழி வையமும் வானமும் மற்றமும் வாழியவே. வாழி வட சிற்றவையில் வாய்ந்த நடராசருள் வாழியவன் பூசிக்கும் மாதவர்கள், வாழி என்றும் வள்ளல் ராமலிங்க மண் அடியார்கள் எல்லாம் வெல்லலில்லா இன்பம் இயைந்தே. பண்ணிய பூசை நிறைந்தது சிற்றம்பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் பழித்தன மெய்யின்பம் எய்தியதோர் தன்னியலார் அமுதுண்டனன் கண்டனன் சாமியே. நான் எண்ணிய புண்ணியம் என்னுரைக்கே, இந்த நானிலத்தே நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கே, பொது நண்ணியதோர்வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல்வாழ்வடைந்தே.
ஊன் செய்த தேகம் ஒளி வடிவாகி நின்றோங்குகின்றேன். போன் செய்த இச்சை குனிக்க வல்லார் எவர் கூறுமினே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் அபயம் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் அபயம் அபயம். பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். ஐயா துணை ஐயா துணை ஐயா துணை. பெருமான் துணை பெருமான் துணை பெருமான். எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டீங்களா ஐயாவை?
பண்ணிட்டோம். ரொம்ப சிறப்பா சிறப்பா இருந்தது ஐயா.
வந்தனம் வந்தனம். ராமலிங்க அபயம். நாளைக்கு சந்திப்போம், வகுப்புல சந்திக்கலாம்.
நாளைக்கு 2 மணிக்கு இல்லையா?
2 இல்ல 2:30 மணி. நான் சொல்றேங்க ஐயா, தகவல் சொல்றேன், மெசேஜ் போடுறேன்.
சரி, வந்தனம் வந்தனம்.
வந்தனம் ஐயா, வந்தனம். ராமலிங்கம்.
ராமலிங்க அபயம் ஐயா.
ராமலிங்க அபயம் ஐயா, ராமலிங்க அபயம்.
ராமலிங்க அபயம் ஐயா.
ராமலிங்க அபயம். வந்தனமா வந்தனம்.
வந்தனம் ஐயா.
வந்தனம் ஐயா.
ராமலிங்க அபயம்.
வந்தனம் ஐயா, வந்தனமா வந்தனம். ராமலிங்கம்.